ஒருவனையும், சத்தமா சொல்லுங்க, இன்னும் சத்தமா சொல்லுங்க. இதுதான் புது சிருஷ்டியினுடைய பார்வை. மாம்சத்தின்படி அறிந்தால் எப்படி நமக்கு தோணும்? இவங்க யாரு? இவங்க விருத்த சேதனம் உள்ளவர்கள், இவங்க நம்ம ஆட்கள். இவங்க யாரு? இவங்க விருத்த சேதனம் இல்லாதவங்க, அவங்க வேற. இந்த கொரிந்து சபையை பொறுத்த வரைக்கும் குரூப்பிசம் பயங்கரமா இருக்கு. வரங்கள் நிறைய இருக்கு, அதுல ஒரு குறை கிடையாது, யாதொரு வரங்களிலும் குறைவில்லாதவர்கள். ஆனா என்னன்னா, ஒரு கூட்டம் பவுலை சேர்ந்தவர்கள், இன்னொரு கூட்டம் அப்பல்லோவை சேர்ந்தவர்கள், இன்னொரு கூட்டம் கேபாவை சேர்ந்தவர்கள், இன்னொரு கூட்டம் இயேசுவை சேர்ந்தவர்கள். அதுவும் இயேசுவை சேர்ந்த கூட்டம் எப்படி சேர்ந்த கூட்டம் தெரியுமா? மாம்சத்தின்படி சேர்ந்த கூட்டம். இப்போ பவுல் மாம்சத்தின்படி பார்த்தாருன்னு வைங்களேன், எந்த கூட்டத்தில் இருந்திருப்பார் தெரியுமா? பவுலுக்குன்னு ஒரு டீம் இருக்குல்ல, அங்க உட்கார்ந்து இருப்பார். பொதுவாகவே அப்படிதானங்க, நமக்கு சப்போர்ட்டா நமக்கு ஃபேவரா பேசுறவங்களை தானே நம்ம சர்க்கிள்ல வச்சிருப்போம். அந்த சர்க்கிள்குள்ள இருந்து இப்ப பவுல் வந்து கொஞ்சம் மாம்சீகமா பாக்குறாருன்னு வைங்களேன், என்ன பண்ணுவார்? இந்த பவுலை சேர்ந்த ஒரு டீம் இருக்கிறாங்கல்ல, அவங்க கூட கமிட்டி, அவங்க கூட தனி மீட்டிங் நடக்கும். அந்த கூட்டத்திலிருந்து மற்ற மூன்று கூட்டத்துக்கு மேல கல்லறிவார். பவுல் சொல்றார், நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைக்கு இந்த பார்வை இருக்கணும். இப்படிப்பட்ட பார்வை இருந்தால் மட்டும்தான் எல்லாரையும் ஒரே போல பார்க்கவும் முடியும், எல்லாரையும் ஒரே போல நேசிக்கவும் முடியும். இல்லைன்னா பணக்காரன ஒரு விதமான பார்வை, ஏழை இன்னொரு விதமான பார்வை வரும். படித்தவனை பார்க்கிற பார்வை ஒன்று, படிக்காதவனை பார்க்கிற பார்வை வேற. இன்னைக்கு ஒரு வீட்டிலேயே நம்ம பார்வையை மாத்துறோம்னாலே நாம இன்னும் முழுசா புது சிருஷ்டி ஆகல. இயேசு உடைச்சிட்டாரு. என் பார்வை எப்படி இருக்கிறது? நான் ஒவ்வொருவரை சிலரை பார்க்கும்போது ஆங்கிற, சிலரை பார்க்கும்போது சீங்கிற, அப்படின்னு அர்த்தம் என்ன? என் கண்கள்ல இன்னும் செதில்கள் இருக்கிறது என்று அர்த்தம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையன ஒளிந்தன. பவுல் சொல்றார், இந்த வேர்டை நல்ல கவனிங்க, நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறிய. அடுத்து ஒரு வேர்டு சொல்றார் பாருங்க, நாங்கள் கிறிஸ்துவையும்
நாம் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும்
மாம்சத்தின்படி அறிந்திருந்த, மாம்சத்தின்படி அறிந்திருந்த, கிறிஸ்துவை மாம்சத்தின்படி அறிந்திருந்த என்ன நமக்கு தெரியும். அது எல்லாருக்கும் தான் தெரியும், நமக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் தெரியும். என்ன? அவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமியில வந்தார்.
மரியாள் கர்ப்பவதியாகி சரி மாம்சத்தின்படி இருந்தால் மரியாளுடைய குமாரன், தச்சனுடைய குமாரன் தெரியும். இது எல்லாருக்கும் தான் தெரியும். இயேசுவை நம்பாதவங்களுக்கு தெரியும். இயேசு கற்பனை பாத்திரம் அல்ல. இயேசு தேவன் கிடையாதுன்னு சொல்றவனே அவர் வந்த நாளை வச்சுதான் தன்னுடைய பர்த்டேயை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறான். இன்னைக்கு இயேசு மாம்சத்தின்படி எல்லாருக்கும் தெரியும். மாம்சத்தின்படி தெரியும். இவர் யாரு? இவர் யோசேப்பு மரியாளின் பிள்ளை. மாம்சத்தின்படி இயேசுவை அறிந்தவர்களுக்கு இயேசுவின் காலத்தை கேட்டால் 2024 என்று சொல்வார்கள். ஆவியின்படி இயேசுவை அறிந்தவர் யோவான் ஸ்நானன் சொல்லுகிறார், எனக்கு அவர் பின் வந்தும் அவர் எனக்கு முன் இருந்தவர். ஆதியில் வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி இந்த பூமியில இறங்கி வந்தது. மாம்சத்தின்படி அறிந்தவர்களுக்கு ஆமென், இயேசு 2000 வருஷம் தானே ஆச்சு உங்க ஆண்டவர் வந்து. மாம்சத்தின்படி அறிந்தவர்கள் சொல்லுவாங்க, உங்க ஆண்டவர் 3 ஆணில தொங்கினவர் தானே. மாம்சத்தின்படி அறிந்தவர்களுக்கு இவ்வளவுதான் தெரியும். ஆனா ஆவியின்படி அறிந்தவர்களுக்கு தான் தெரியும், அவர் சகல துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரித்துக் கொண்டு சிலுவையிலே. ஹல்லேலூயா. மாம்சத்தின்படி அறிந்தவர்கள் குழந்தை இயேசுவை கொண்டாடுவாங்க. இன்னும் வருதில்ல 3 மாசத்துல. ஆவியின்படி அறிந்தவர்கள் அவரை ராஜாதி ராஜாவாக, அவரை கர்த்தாதி கர்த்தராக, அவரை தேவ எனக்கு கிறிஸ்துவை செலிப்ரேட் பண்ண பிடிக்கும்னு சொல்றவங்க மட்டும் வலது கரத்தை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. எனக்கு இயேசுவை கொண்டாட தான் ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கணும். ஹல்லேலூயா. அதனால பவுல் சொல்றார், எங்களுக்கு அது தேவையில்லை. ஆமென். எருசலேமே புனித பயணம் இப்ப போனா பாம்பு போட்டுருவாங்க. போறது தப்பா? தப்பு கிடையாது. பார்க்க வாய்ப்பு இருந்தா போங்க பாருங்க. ஆனா அது பார்த்தாதான் பரலோகம், ஒண்ணும் கிடையாது. மாம்சத்தின்படி இயேசு அறியறதுக்கு நிறைய எவிடன்ஸ் இருக்கு, நிறைய காரியம் இருக்கு. ஆனா அப்படி அறிந்து எத்தனை பேர் எருசலேம் போயிட்டு வராங்க? போயிட்டு வந்தவங்க எல்லாம் 1,44,000 பேர் இருக்காங்க. இல்ல, இன்னைக்கு மாம்சத்தின்படி எல்லாருக்கும் நமக்கு தெரியறதை விட இந்த டிபேட்ல எல்லாம் வேற மதத்தினர் பேசுவாங்க பாருங்க, ரெஃபரன்ஸ் உட்பட எங்க அடிக்கிறாங்க பாருங்க. மாம்சத்தின்படி இயேசுவை நிறைய பேருக்கு தெரியும். ஆமென். ஆனா நாம் பெற்ற பாக்கியம் என்ன தெரியுமா? ஆவியின்படி.
யோவான் ஸ்நானன் சொல்றா, அப்படியே பிரீச் பண்ணிட்டே இருக்கிறார். பிரீச் பண்ணிட்டு இருக்கும்போது நீர் தான் மெசியாவா அப்படி கேட்கும்போது, மெசியாவா, அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கு கூட நான் பாத்திரவான் அல்ல, அவர் எனக்கு பின் வந்தும். யோவான் பிறந்து எத்தனை மாசம் கழிச்சு இயேசு பிறந்தார்? 6 மாசம் கழிச்சு. அவர் எனக்கு பின் வந்தும் எனக்கு முன்னிருந்தவர். அப்படி பேசிட்டு இருக்கும் போதே அவர் ஃபீல் பண்றார், நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் இங்க நிற்கிறார் அப்படிங்கிறார். ஆமென். ஒரு ஃபாஸ்டிங் பிரேயர்ல இதை பேசலாம்னு நினைக்கிறேன். எனக்கு அதுக்கப்புறம் அது அந்த ஸ்பாட்ல ஆண்டவர் காண்பித்த வெளிப்பாடு, அதனால் அதுக்கப்புறம் எனக்கு அது மைண்டுக்குள்ளே கிருன்னு ஓடிட்டே இருந்து. அதாவது நீங்க இயேசுவை பத்தி சொல்லிட்டே இருந்தா கொஞ்ச நேரத்துல அந்த பிரசன்னத்தை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இயேசுவின் பிரசன்னத்தை ஃபீல் பண்ணணுமா உங்களுக்கு? நீங்க இயேசுவை பத்தி பேசிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துல யோவான் பேசிட்டே இருக்கிறார். அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கு கூட, ஓ நான் பாத்திரவான் அல்ல அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது, கொஞ்சம் அமைதி, நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவில் நிற்கிறார் சொல்லிட்டு அடுத்து சொல்வார், நானும் அவரை அறியாதிருந்தேன். அப்பொழுது ஆவியானவர் எவர் மேல் புறாவை போல இறங்குவாரோ அவர்தான் என எனக்கு யாரு காட்டி கொடுத்தா தெரியுமா? ஆவியானவர். மாம்சத்தின்படி, இன்னைக்கு மாம்சத்தின்படி. அதனாலதான் அங்க ஒரு கூட்டம், நாங்கள் இயேசுவை சார்ந்தவர்கள் நிக்கிறாங்க. இயேசுவை சார்ந்தவர்கள் என்ன? யோசேப்பு எங்களுக்கு ஒண்ணு விட்ட சொந்தம், ஒண்ணு விட்டா. ஆமே, அப்படி ஒரு கூட்டம் வருது. நாங்கெல்லாம் பரம்பரை பரம்பரையா, எங்க தாத்தா யாரு தெரியுமா? எங்க பூட்டா யாரு தெரியுமா? பூட்டா தானே, என்ன பூட்டா யார் தெரியுமா? ஆண்டவர் சொல்ற சிம்பிளா முடிச்சு, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுன்ட்டார். இன்னைக்கு நீ என்ன போர்டை தூக்கிட்டு வாரியோ அதெல்லாம் நத்திங். புது சிருஷ்டியே காரியம். விருத்த சேதனம் உள்ளவன் என்றும் விருத்த சேதனம் இல்லாதவன் என்றும் ஒன்றுமே இல்லை. பைபிள் காலேஜ் படித்தவன் என்றும், படிச்சவங்க அதுக்குன்னு ஸ்டாப் பண்ணிடாதீங்க, எக்ஸாம்பிள் சொல்லு. பைபிள் காலேஜ் படிக்காதவன் என்றும் ஒன்றுமே இல்லை. கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவன் என்றும் கிறிஸ்து அல்லாத குடும்பத்தில் பிறந்தவன் என்றும் ஒன்றுமே இல்லை. பாஸ்டர் குடும்பத்தில் பிறந்தவன் என்றும் விசுவாசிகள் குடும்பத்தில் பிறந்தவன் என்றும் ஒன்றுமே கிடையாது. புது சிருஷ்டியே காரியம். இன்னைக்கு அவன் நான் எந்த அளவுக்கு புதிதாக்கப்பட வேண்டும் என்பதை சிம்பிள் டெஸ்ட் பண்றதுக்கு தான் நான் எப்படி பார்க்கிறேன்.
நான் எப்படி பார்க்கிறேன்? இது பிரீச் பண்றது ரொம்ப ஈஸி. ஆனா ஆவியானவர் தெளிவா இந்த சத்தத்தை இல்லைன்னா இன்னைக்கு என்ன வார்த்தை பேசப்பட்டிருக்கும் தெரியுமா? ஏசாயா 29:17. போன வாரம் செய்தி முடியல, அதனால ஒரு செய்தி இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரீயா இருக்கிறேன். தேர்ஸ்டே வெனஸ்டே நைட்டு ஜெபம் பண்ணிட்டு தூங்கிட்டு காலையில எழும்பும் போது பாரு புது சிருஷ்டியே காரியம் அப்படியே காதுல கேட்டு எழுப்பி உக்காந்துட்டேன். கர்த்தர் பேச விரும்புகிறார். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். இந்த பிரமாணத்தின்படி நடந்து வருகிறவர்கள் எவர்களோ அவர்களுக்கு கிருபையும் சமாதானமும் இரக்கமும் பெருக கடவது. ஏசாயா 43வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய பயப்படாதே.
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே. கர்த்தர் சொல்லுகிறதாவது, இங்க பாத்தீங்களா, ரெண்டு காரியம் இருக்கு. யாக்கோபு என்பது ஆரம்பம், சிருஷ்டித்தவர், உன்னை சிருஷ்டித்தவர். ஆனா இஸ்ரவேல் என்பது உருவாக்கினது. சிம்பிளா யாக்கோபே இஸ்ரவேலையும் கூட வேண்டியதுதானே. இஸ்ரவேலை உருவாக்க டைம் எடுத்தது. எரேமியாவின் இடத்தில் சொல்லுகிற, நீ எழுந்து ஒரு குயவன் வீட்டுக்கு போய். எரேமியா 18வது அதிகாரம் எடுக்க வேண்டாம், நேரம் இல்லை, பெரிய செய்தி, நிறைய பேசணும். குயவன் வீட்டுக்கு போகும்போது ஒரு குயவன் திரிகையிலே வனைந்து கொண்டிருக்கிறான். அந்த பாத்திரம் அப்படி எழும்பி வரும்போது அது கெட்டு போயிற்று. கெட்டு போனதும் அவன் அதை திரும்ப வேறே பாண்டமாய் வனைகிறான். சொல்லிவிட்டு கர்த்தர் சொல்லுகிறார், இந்த களிமண் குயவன் கையில் இருப்பது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள். அடுத்த வார்த்தை கேட்கிறார், இந்த குயவன் செய்தது போல நான் உங்களுக்கு செய்யக்கூடாதோ அப்படின்னு கேட்கிறார். ஏங்க, ஆண்டவர் உண்டாகட்டும் சொன்னா உண்டாகுமே. ஆனா கர்த்தர் இந்த இடத்துல உண்டாக்கவில்லை, உருவாக்குகிறார். நம்ம எல்லாரும் பிறந்தது போல நாமும் பிறந்தோம். ஆனால் நாம் மறுபடியும் பிறக்கிறோம் தெரியுமா? அங்கதான் நம்முடைய வாழ்க்கையிலேயே இந்த அந்த என்ன ஒளி ஏற்றப்பட்டதுன்னு சொல்லுவோம் தெரியுமா? அது அங்கதான் மறுபடியும். எனவேதான் 1 யோவான் 5:1 சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும்.
இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான்.
அப்போ புது சிருஷ்டியாக அடிப்படையே என்ன தெரியுமா? ஃபெய்த், விசுவாசம். நான் பாஸ்டர் வீட்டுல பிறந்துட்டேன், அதனால எனக்கு ரட்சிப்பு கிடைக்குமா? அதனால கிடைக்காது. ரட்சிப்புக்கான வாசல் பக்கத்துல இருக்கும். ஏன்னா சின்ன வயசுலயே பிறந்து விழுந்ததை இன்னும் சொல்லணும்னா மேடையில விழுந்தேன்னு சொல்லலாம்.
ஆமென். அதிகமாய் பார்த்த இடம் சபை, அதிகமாய் கேட்ட வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை, எல்லாம் உண்மைதான். அதனால வாசல் சமீபமா இருக்கும். ஆனா ரட்சிப்பு என்பது எங்க அப்பா விசுவாசம் வைத்து நான் ரட்சிக்கப்பட முடியாது. எங்க அப்பாவுடைய விசுவாசத்துல நான் ஆசீர்வதிக்கப்படலாம், எங்க அப்பாவுடைய விசுவாசத்துல நான் ரட்சிக்கப்பட முடியாது. நான் ரட்சிக்கப்படணும்னா நான் நம்பணும். என்ன நம்பணும் தெரியுமா? இயேசுதான் கிறிஸ்து.